கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு சென்ற நடிகர் விஜயும் trisha வும் ஒன்றாக ஒரே விமானத்தில் சென்று வந்தது தொடர்பான வீடியோக்கள் வெளியான நிலையில் vijay விளக்கம் கொடுக்காமல் இருக்கும் சூழ்நிலையில் இணையத்தில் வேகமாக ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. விஜயின் மனைவியான சங்கீதா கடைசியாக இருவரும் மாஸ்டர் திரைப்படத்தின் போது ஒன்றாக நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அதன் பிறகு vijay அவரது மனைவியுடன் எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலும் பார்க்க முடிவதில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் vijay அரசியல் கட்சி தொடங்கிய பிறகும் தனது பெற்றோர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். vijay மனைவியோ குழந்தைகளோ பங்கேற்கவில்லை. இதனால் பலரும் பலவிதமாக விமர்சனம் வைத்து வந்தனர். குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளாக நடிகர் vijay தனது மனைவி சங்கீதாவை பிரிந்து வாழ்ந்து வருவதாக சொல்லப்படும் நிலையில் அதற்கும் trishaவுடன் அவருக்கும் ஏற்பட்டிருக்கும் திடீர் நட்புதான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. vijay லியோ படத்தின் போது நடிகை trishaவுடன் நடித்ததும் அதனை மையப்படுத்தி உறுதிப்பட பேச்சுக்கள் எழுந்தன. ஆனால் சங்கீதா இது குறித்து விளக்கம் ஏதும் தெரிவிக்கவில்லை. vijay மகனும் சினிமாவில் காலடி எடுத்து வைத்திருக்கிறார். அவரும் பெரிதாக அப்பா அம்மா குறித்து கருத்துக்கள் தெரிவிப்பது கிடையாது. இந்த சர்ச்சையெல்லாம் அடங்குவதற்குள் மீண்டும் ஒரு சம்பவம் வைரலாகி வருகிறது. ஒரே விமானத்தில் trishaவுடன் பயணித்து கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு vijay சென்றது உச்சகட்ட பரபரப்பை தந்துவிட்டது. இப்படிப்பட்ட சூழலில்தான் ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதா என்ற ஹேஷ்டேக் கடந்த வாரம் முதல் இணையத்தில் ட்ரெண்டாக துவங்கிவிட்டது. விஜயின் ஹேட்டர்கள் பலர் சோசியல் மீடியாவில் இதை ட்ரெண்ட் செய்தாலும் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கும் விஜய்க்கு எதிராகவும் சிலர் இதை அளவுக்கு அதிகமாக ட்ரெண்டாக்கி வருகிறார்கள். நடிகர் vijay குடும்பத்தை பிரிந்துவிட்டு trishaவுடன் சுற்றுவது சரியல்ல என்று நலம் விரும்பிகளும் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். vijay மற்றும் trisha இடையேயான உறவு என்பது உண்மையா என எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லை. இந்த விவகாரம் சமூகத்தில் எந்தவித பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதில்லை. ஒருவேளை அது உண்மையாக இருந்தாலும் vijay எனும் தனிநபரின் சினிமா மற்றும் அரசியல் வாழ்க்கையையே பெரிதும் பாதிக்கும். அதை சற்றும் உணராமல் சினிமா பிரபலங்கள் தொடர்பான செய்திகள் வெளியாகும் ஒவ்வொரு முறையும் ரசிகர்கள் எனும் பெயரில் சமூக வலைதளங்களில் தங்களையே தாழ்த்தி கொண்டு கருத்து பதிவிடுவதன் பலன் என்ன என்பதை யாரும் உணர்வதும் கிடையாது. விஜயின் நிர்வாகிகள் இதற்கு மறுப்பு தெரிவித்து வீடியோ பதிவிட்டாலும் சில நெட்டிசன்கள் அவர்களையும் தாக்கி பேசி வருகின்றனர். இவ்வளவு சம்பவம் பொதுவெளியில் vijay குறித்து பேசப்பட்டாலும் இது சம்பந்தமாக vijay எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காமல் மௌனம் காத்து வருகிறார். தினந்தோறும் புது புது சர்ச்சையை கிளப்பி வரும் நிலையில் விஜயின் மனைவியும் மௌனத்தில் இருக்கிறார். விரைவில் இதற்கு தீர்வு கொடுத்தால் நன்றாக இருக்கும் என ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக அமைந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.